உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது 2019ஆம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பயிற்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். 9ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 12ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 14ஆம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை 1ஆம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 18ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், April 22 தேய்பிறை முகூர்த்த நாள், April 26ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது 12 ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை சுழன்று வருகின்றார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் செவ்வாய் 12 கூடையவன் மற்றும் 7 கூடையவன். 12 கூடையவன் என்ற நிலையிலே அமர்ந்திருக்கின்ற போது உங்களுக்கு எண்ணமும் சிந்தனையும் செலவினங்களிலே அதிகமான நாட்டத்தை கொடுத்துவிடும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். அதன் மூலியமாக வெட்டி செலவுகளையும் ஏற்படுத்திவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கு ஒரு தகுதியான மாதமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதேபோன்று மிகவும் உற்சாகமாக, வேகமாக, விரைவாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை இந்த மாதம் கொடுக்கும். உங்களுக்கு சோம்பேறித்தனமே இந்த மாதத்திலே நீங்கள் பார்க்க முடியாது.
நிச்சயமாக மிகவும் சோம்பலாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட ரிஷபராசி நண்பர்கள் இந்த மாதம் உற்சாகமாக இருக்கப் போகின்றீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தனி திறமை இப்பொழுது வெளிப்படும். ஏனென்றால் உங்களுக்கு அந்த ஆதிக்க சக்தியாக வழங்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு இப்பொழுது ஒரு பக்கபலமாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதே போன்று உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திற்கு குருபகவான் பார்வை இருக்கின்றது. குடும்ப தேவைகள் நன்றாக பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் வருகின்ற 10ஆம் தேதிக்கு மேலே குரு வக்கரகதி அடைந்து நமது குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து குரு பார்வை வக்கரகதி அடைந்து பார்க்கும். ஏற்கனவே சனி பகவான் வேறு ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்போது 8 கூடியவன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் வந்து வாக்குஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது வார்த்தைகளிலே மிகவும் கவனம் தேவை. யாருக்கும் நீங்கள் எதையும் சொல்லி நிறைவேற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுமானால் அது மனக்கசப்பை ஏற்படுத்திவிடும். வாக்குறுதி கொடுப்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் நீங்கள் வாக்குறுதியை கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். கண்டிப்பாக செய்து கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். ஆனால் வாக்குறுதி கொடுப்பதிலே கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களிடத்திலே நீங்கள் எதுவும் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கவனமாக பேசி நீங்கள் கையாண்டு கொள்வது உங்களுக்கு நல்லது. அதே போன்று மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஸ்தானம் இப்பொழுது நல்ல நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்கள் நடக்கும். அதே போன்று உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் நன்மையான காரியங்கள் நிறைய நடக்கும். உங்கள் குடும்பத்திற்கு நிறைய உதவிகரமாக இப்பொழுது இருப்பார்கள். தொழில் ரீதியாக ஒத்துழைப்பு தருவார்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது 16ஆம் தேதி வரை. அதன் முன்பு சற்று கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல நான்காம் இடம் என்பது தாய் மற்றும் கல்விஸ்தானம். மாணவ மாணவிகளுக்கு தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு இப்போது யோகமான நேரம் வந்திருக்கின்றது. வீடு கட்டுவதற்கு யோகமான நேரம், வாகனங்கள் வாங்குவதற்கும் இது யோகமான நேரமாக விளங்குகின்றது. இந்த நேரத்தை பயன்படுத்தி காரியம் சாதிக்க விரும்புபவர்கள் தாராளமாக சாதித்துக் கொள்ளலாம். மாணவ மாணவிகள் உற்சாகமாக இருப்பார்கள், திறம்பட செயல்படுவார்கள், சோம்பேறித்தனம் அற்று நன்றாக படித்து முன்னுக்கு வருவார்கள். இந்த மாதம் பரீட்சையிலே சிறந்து விளங்குவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ராசிநாதன் வலிமையாக உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். 16ஆம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு சென்று விடுவார். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. அனைவருக்குமே மாணவ மாணவிகளுக்கு மிகச்சிறப்பான நேரம்.
5 குடையவன் புத்திரஸ்தானாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். அதன் பின்பு 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வருகின்றார். 8ஆம் தேதி லாபஸ்தானத்துக்கு வருகின்றார். 8ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை லாபஸ்தானத்திலே இருக்கின்றார். புதன் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி. அதுபோன்று 5 குடையின் புத்திரக்காரகன். அந்த இரண்டு வீடுகளுக்கு மதிப்பாக வழங்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் 8ஆம் தேதிக்கு மேலே வருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகள் மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிறைய சாதகமாக வழங்குவார்கள். அவர்கள் மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால் நீங்கள் திறம்பட பேசி சமாளித்து உங்கள் குடும்ப உறுப்பினரிடத்திலிருந்து பெற வேண்டியதை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். 26ஆம் தேதி வரை உங்களுக்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இருப்பினும் குரு 10ஆம் தேதி வக்கரகதி அடைந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லது. அதே போன்று சுக்கிரன் 6 குடையவனாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். எதிரி ஸ்தானாதிபதி. கடன்களை பற்றி சொல்லக்கூடிய சூழ்நிலை. இந்த மாதம் உங்களுக்கு கடன்களை அடைப்பதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு சாதுரியமாக செயல்பட்டால் இந்த மாதம் கடன்களை அடைத்துக் கொள்ளலாம். ஏதாவது நல்ல காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பொருளுதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது ஏதேனும் நிறுவனங்கள் மூலியமாகவோ நீங்கள் வாங்க விரும்பினால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரை செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் விரை ஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். கையிலே பணம் பொருளும் அதை கெட்டியாக வைத்து சேமித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் விரயத்திற்கு மனது அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும். கையிலிருந்து பணம் போய்விட்டால் திரும்பி வராது. இருக்கின்றவரை அதை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. அதே போன்று உங்கள் களத்திரக்காரர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இப்பொழுது ராசியிலே வந்து அமர்ந்து விட்டார். இந்த மாதம் முழுவதும் உங்களை இல்லற துணை என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு சாதகமாக விளங்குவார்கள். நீங்கள் சொல்வதை கேட்டு மிகவும் சாதுரியமாக நடந்து கொள்வார்கள். பக்கபலமாக இருப்பார்கள். உங்களது வருமானத்திற்கும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களும் இந்த மாதம் முழுவதுமே வலிமையாக காணப்படுவார்கள். இருவருக்குமே சில நேரங்களிலே முன்கோபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதனால் விட்டுக் கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் இருவருமே கோபமாக இருக்கின்ற நேரத்திலே விட்டுக் கொடுத்து செல்லாவிட்டால் பிரச்சனையை வளர்த்துவிடும். செவ்வாயின் பார்வை 7ஆம் இடத்திற்கு இருக்கின்றது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். வலிமையும் கிடைக்கும், சமாதானமும் கிடைக்கும், அதிக சந்தோஷமும் கிடைக்கும், தனவரமும் கிடைக்கும். அதே நேரத்திலே பிரச்சனைகள் வந்தால் சமாளித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது.
எட்டாம் இடத்திற்கும் செவ்வாயின் பார்வை இருக்கின்றது. எட்டாம் இடத்திலே குரு வக்கரகதி அடைந்து 10ஆம் தேதிக்கு மேலே இருக்கப் போகின்றார். அதனால் இந்த 10ஆம் தேதிக்கு மேலே வண்டி வாகனங்களை செல்லும்போது மிக கவனமாக செல்ல வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ரிஷபராசி என்பவருக்கு இந்த மாதம் முழுவதும் வேகம் அதிகமாக இருக்கும். மிக வேகமாக செயல்படுவீர்கள். அதிக வேகம் சில நேரங்களில் தடுமாற்றத்தை கொடுத்துவிடும். அதனால் கவனமாக இருந்து இந்த மாதத்திலே 10ஆம் தேதிக்கு மேலே முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு பாதகங்களிலே இருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக சொல்லப்படுவது. கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் 9 குடையவன் சனி பகவான் 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். தந்தைக்கு அதிபதி, குலதெய்வத்திற்கு அதிபதி. ஒரு சாதகமற்ற சூழ்நிலை தந்தையார் உடல்நலத்திலே 10ஆம் தேதிக்கு மேலே ஏற்படும். அதனால் சற்று கவனமாக நீங்கள் பார்த்துக் கொள்வது நல்லது. தந்தை வழி உறவுகளிடத்திலும் நீங்கள் கவனமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். வழக்குகள் ஏதேனும் இந்த மாதத்திலே உங்களுக்கு தீர்ப்பு வரும் பட்சத்திலோ அல்லது நீங்கள் ஏதேனும் புதிதாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தாராளமாக முயற்சி எடுத்து தீர்த்து கொள்ளலாம். தொழில் ரீதியாக அனைவருக்குமே இந்த மாதம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு கடுமையான பயணமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. உடனடியாக சாதகமாக முடியாது. தொழில் ரீதியாக நீங்கள் முக்கியமாக இரும்புத்துறையை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்று இருக்கின்ற அனைவருக்குமே நீங்கள் கடின உழைப்பில் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற நபர்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இருந்தாலும் பலன் முழுமையாக கிடைக்கும். முன்பு இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தியே சம்பாதிப்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணினித்துறை சார்ந்தவர்கள், சுற்றுலாத்துறை சார்ந்தவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக யோகமான நேரம் இது. வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமது கடின உழைப்பின் மூலியமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற நம்ம சொந்தங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி பகவான் 10ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதி அடைந்த குருவுடன் இணையப் போகின்றார். அதனால் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று லாபம் உறுதி செய்யப்படுகின்றது. இந்த மாதத்திலே உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் 4 கூடியவன் லாபஸ்தானத்தை சென்று அமர்ந்திருக்கின்றார். புகழ் சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். இந்த மாதத்திலே உங்களுக்கு 14ஆம் தேதி வரை லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக 14ஆம் தேதி வரை ஏதேனும் ரிஷபராசி நண்பர்களுக்கு, அரசு துறை சார்ந்தவர்களுக்கு அல்லது முக்கிய பொறுப்புகள் இருக்கின்றவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். ஒரு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த 14ஆம் தேதி வரை நீங்கள் அதனை பெற்றுக்கொள்வது நல்லது. அதற்கு மேலே நீங்கள் காரியங்களிலே ஈடுபடுபவர்கள் சற்று தடுமாற்றம் இருக்கும், ஏதேனும் தடங்கள் இருக்கும். பொறுமையாக கையாண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். முன்கோபத்தை காட்டிவிடக்கூடாது. செவ்வாய் முன்கோபத்தை காட்டுவார் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு. அது உங்களுக்கு ஏதேனும் பாதகத்தை உருவாக்கிவிடும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்திலே உங்களுக்கு எந்த நாட்களில் சந்திராசிரமம் வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். 23ஆம் தேதி இரவு 8:22 முதல் 25ஆம் தேதி அதிகாலை 5:58 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரங்களிலே சற்று கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.